நாம் புனித அம்ப்ரோஸ் அவரை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புனித அம்ப்ரோஸ் வந்து கி கிபி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். இவர் வந்து ஒரு பெரிய அர ஐ மீன் ஒரு ஆட்சியாளர். அதாவது இவர் வந்து ஒரு கவர்னராக இருந்தவர். இவர் வந்து ஒரு பெரிய தியாலஜனும் கூட. இவர் வந்து கவ மிலன் நகரோட கவர்னராக பணியாற்றிட்டு இருந்தார். அந்த மாதிரி பணியாற்றி நிற்கும் போது தான் இவர் வந்து போ பிஷப்பாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு ஏற்படுது. அதுவும் தவிர்க்க முடியாத அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இது. கவ இவர் வந்து அம்ப்ரோஸ் வந்து ரோம அரசர்கிட்ட கவர்னராக வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் எங்கே வேலை செஞ்சிட்ருக்காருன்னா அமிலியா லிகுரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளுடைய கவர்னர். அது வந்து மிலன் சிட்டியில் இருக்குது. அந்த இடத்துல அவர் வந்து இருக்கும்போது தான் வந்து அப்போ நிறைய தற்பனையர்கள் தப்பறைகள் வந்து பரவ ஆரம்பித்தது. அரியனிசம், அதுக்கப்புறம் பகானிசம் போன்ற அந்த மாதிரி சில தப்பறைகள். இந்த தப்பறைகளை வந்து இவர் வந்து எதிர்க்க ஆரம்பித்தார். இது வந்து இந்த தப்பறைகள் வந்து தியோடர் அரசர் வந்து ஆரம்பித்தார். இவர் வந்து தியோடரில் சாரி தியோடேசியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர் வந்து ஆரம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். ஆனால் அது வந்து இவருக்கு பிடிக்கல. இவர் வந்து அதை எதிர்த்தார். அதனாலேயே இவருக்கும் அவருக்கும் எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருந்தது. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து இவர் என்ன பண்ணார், இவர் ஒரு ஜபத்தை உண்டு பண்ணுறாரு. அது பேர் வந்து அம்ப்ரோசியன் சாண்ட்டுன்னு சொல்லக்கூடியது. அதில் அந்த அம்ப்ரோசியன் சாண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி அந்த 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 சாண்ட்டை வந்து அடிக்கடி சொல்லக்கூடியவர் வந்து இவர். இதிலிருந்து வந்தது தான் அந்த தேதேயும்ன்ற பாடல்னு சொல்லப்படுறது. இவர் எழுதின அந்த அந்த ஒரு உரை, அந்த சாண்ட்டுன்னு சொல்லக்கூடியது ஒரு ஜபம். அதுலேருந்து வந் எடுத்த வேர்ட்ஸை தான் தேதேயும் பாடலில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நாலு பெரிய இறைவனை பற்றி எழுதின ஹிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கவிதைகள் வந்து ரொம்ப ஃபேமஸாக போற்றப்பட்டுருக்கு இப்போ வரைக்கும். இவருடைய ஸ்டூடெண்ட், இவரோட ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, இவருடைய பிரசங்கத்தை கேட்டு மனமாறியவர் தான் வந்து புனித அகுஸ்தீனார். பல ஆண்டுகள் வந்து பாவ வாழ்க்கையிலிருந்து மனமாறிய ஒரு புனிதர். இவரும் ஒரு பெரிய ஞானியாக பிற்காலத்தில் மாறுறாரு. இவர் வந்து எல்லா சர்ச்சுக்குமே புனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புனிதர். அதாவது Catholican church, Eastern church, Orthodox, Anglican எல்லாருமே வந்து லூத்ரன் எல்லாருமே வந்து புனித அம்ப்ரோஸை வந்து ஒரு புனிதராக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இவருடைய தியாலஜிஸ் தான் எல்லா சர்ச்சிலையும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த அம்ப்ரோசியார் வந்து இவருடைய இவருடைய வாழ்க்கையில் இவரோட வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்ல, அது தேனிலும் இனிமைன்னு நம்ம சொல்லுவோம்ல ஜென்ரலாக. அந்த மாதிரி இவரோட வார்த்தையிலேருந்து வர வார்த்தைகள் வந்து அவ்வளோ ஒரு இனிமையான வார்த்தைகளாக இருக்குமா. அதனால் வந்து என்னாகுமா, இவரோட வாயை சுற்றி எப்போதும் தேனீக்கள் சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா, அம்ப்ரோசியாரோட அந்த வார்த்தை வந்து இனிமையான வார்த்தை, அது வந்து தேனிலும் இனிமையானது. பல பேரோட இதயங்களை வந்து மாற்றி இருக்குது. பல அரசர்கள், பல விதமான பலவிதமான காரியங்களை செய்ததுனால இவரோட வார்த்தைகளை வந்து தேனிலும் இனிமையான வார்த்தைன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து தேனீக்கள் ப்ளஸ் தேனீக்கள் வளர்க்குறவங்களுக்கு பாதுகாவலர்னு சொல்லப்படுது. ஹனி டங் டாக்டர் இவர் பேர். ஏன்னா இவரோட வார்த்தைகள் அவ்வளோ இனிமையானது, எவ்வளோ பெரிய கொடூரமானவங்களையும் மாற்றக்கூடிய ஒரு வார்த்தைகளாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து இவரோட வாழ்நாளில் பலவிதமான பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறாரு. இவர் திடீர்னு தான் வந்து சாமியார் ஆகிறாரு. அதாவது இவர் வந்து ஆர்த்தடாக்ஸ் பீப்புள்ஸ்க்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நடுவில் ஏற்படுற ஒரு சண்டையை தீர்க்கறதுக்காக போகிறாரு. அந்த மாதிரி தீர்க்க போகிற இடத்துல வந்து இவர் எல்லோரும் சேர்ந்து ஆயராக நியமிக்கிறாங்க. அது அந்த நேரத்தில் இவர் வந்து ஞானஸ்தானம் கூட பெறாதவரான ஒரு பக்தராக இருந்தார் கிறிஸ்துவ மேலே. அதுக்கப்புறம் இவர் ஞானஸ்தானம் பெற்றார். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து குருத்துவம், ஞான ஆயர் எல்லாமே இவருக்கு கிடைக்கப்பெறுது. ஆனாலும் அந்த பதவிகளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் தாண்டோடித்தனமாக இல்லாமல் அந்த பதவிகளுக்கு வந்த ஒரு உருக்கமான ஒரு ஒரு காரியம், உருக்கமானவராக அவர் செயல்பட்டார். அவர் இப்போ இந்த பதவி ஏற்றதுமே, ஆயராக பதவி ஏற்றதுமே அவருக்குள்ளே எல்லா விஷயங்களையும் விற்று இவர் வந்து ஏழைகளுக்கு கொடுக்குறாரு. இவர் இதுக்கு முன்னாடி கவர்னராக இருந்தார் மிலனில். அதே இடத்துல இப்போ அவர் வந்து ஆயராக நியமிக்கப்படுறாரு. இந்த தப்பறைகள் அது ஆயராக அரசராக இருந்தாலும் அவருக்கு எதிராக வந்து சண்டை போடுறாரு. இந்த இந்த கிறிஸ்தவத்து மேலே வந்து உறுதியான ஒரு பக்தியை ஏற்படுத்துகிறாரு. அதற்காக நிறைய எழுதுறாரு. அந்த மாதிரி எழுதின்னு இருக்கும் போது இவரோட வாழ்க்கையில் வந்து இவருக்கு ரெண்டு முக்கியமான காரியங்களை வந்து இவரை நினைவு கூர்றாங்க. ஒன்று வந்து என்னென்னா, கிறிஸ்துவ கிரு முன்னாடி வந்து அந்த கிறிஸ்துவம் சர்ச்சு இது எல்லாமே ஆயர்கள் அரசர்களோட கண்ட்ரோலில் இருந்துச்சு. அதை மாற்றினவர் வந்து இவர் தான். இவர் வந்து அரசர்கள் எல்லாமே ஆய ஆலயத்துக்கு கீழே தான், ஆலயம் செப்பரேட்டு அரசர்கள் செப்பரேட்டுன்ற பாகுபாடை கொண்டு வந்தவர். பாவசங்கீர்த்தனம் எல்லார் முன்னாடியே பாவசங்கீர்த்தனம் பண்ணால் மட்டும்தான் உன்னை கோயிலுக்குள்ளே விடுவேன்னு சொல்லி தியோடசியஸை வந்து அந்த அரசனையே வந்து நிறுத்தினவர், அவன் கூட சண்டை போட்டவர். அதுக்கடுத்தது வந்து சர்ச்சோட ப்ராப்பர்ட்டி சர்ச்சுக்கு சொந்தமானது, அரசர்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்றதையும் பாகுபாடு ஏற்படுத்தினவரும் இவர் தான். இவருக்கு அப்புறம் தான் இப்போ இருக்கிற எல்லா சர்ச்சோட இதுவும் வந்து செப்பரேட்டாக ஆனது. இவர் தான் அதுக்கு முதல் காரணம். இவர் பெரிய தியாலஜியன், ஒரே நேரத்தில் ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர், ரொம்ப வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் இவர். அதே மாதிரி இந்த டாக்டர்ஸ் பட்டம் கொடுக்குறாங்கல்ல, சர்ச் டாக்டர்ஸ்ன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு ஹோலி பைட்ஸில் போட்டிருந்தேன். அதில் முதல் முதல் டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டது இவருக்கு தான். முதல்ல நாலு பேருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. புனித அகுஸ்தீன், புனித அம்ப்ரோசியார், புனித அகுஸ்தீனார், அதுக்கப்புறம் புனித ஜெரோம், புனித கிரகோரி the great. இதில் இந்த ஜெரோம், அகுஸ்தீனார், அம்ப்ரோசியார் இவங்க மூணு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்தாங்க, இதே சேம் பீரியடில் வாழ்ந்திருக்காங்க. புனித கிரகோரியார் மட்டும் வந்து கொஞ்சம் லேட்டாக இது பண்ணியிருக்காரு. ஆனால் டாக்டர் பட்டம் இவங்க நாலு பேருக்கு முதல் முதல் டாக்டர் பட்டம் அந்த திருச்சபையோட மறைவல்லுநர்கள் பெயர் எடுத்த முதல் புனிதர்களில் இவர் தான் முதல்ல இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய புனிதர். இவரோட பேச்சினால் நிறைய பாவிகள் மனம் திரும்பினாங்க. அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் புனித அகஸ்தீனார். ஸோ இந்த புனிதரை போலவே நாமளும் வந்து எளிமையான வாழ்க்கை, இறைவனுக்கான வாழ்க்கை, இறைவன் மட்டும்தான் முக்கியமானவர்ன்றதை மனதில் கொண்டு, அதுவும் இவர் கிறிஸ்தவத்துக்குள்ளே, நாமெல்லாம் கிறிஸ்தவர்களாக பிறந்து கிறிஸ்துவை ஒழுங்காக அனுசரிக்காமல் கடமையாகவும் சடங்கு கிறிஸ்தவர்களாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் வந்து கிறிஸ்துவை ஏற்காத இவர் கவர்னராக வாழ்ந்து நின்றுட்டு திடீர்னு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டு திடீர்னு சாமியார் ஆகும்போது கூட ஆண்டவர் மேலே எவ்வளோ பக்தி. இவர் எழுதிய புத்தகங்கள் தான் இப்போ நம்ம நிறைய பயன்படுத்துகிறோம்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பக்தி இவருக்கு இருக்குன்னா அப்போ ஆண்டவர் மேலே எவ்வளோ ஆ ஆழமாக இவர் ஆண்டவரை நேசிச்சிருப்பாருன்றதுக்கு எவிடன்ஸ். இதே போல் நாமளும் வாழணும். நாமளும் இதே போல் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை சொல்லணும். நிறைய பேரை வந்து கிறிஸ்தவர்களையே முதல்ல நம்ம திருத்தணும். கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே ஒரு சடங்கு கிறிஸ்தவர்கள், கடமை கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் முழு கிறிஸ்தவர்களாக மாறணுன்றதுக்காக இந்த வீடியோ மூலமாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், தெரிஞ்சவங்களெல்லாம் வந்து இதை பார்க்க சொல்லுங்கள். Praise the Lord.